ஃபேமிலி டாக்டர் வைத்துக் கொண்டால் எவ்வளவு செலவு மிச்சமாகுது? வசதியானவங்க சரியாதான் செய்யறாங்க. காலையில எழுந்ததும் எங்கேயாவது வலி, தலை சுத்தல், காய்ச்சல்னு உடம்பை ஒரு தடவை கேட்டு பார்ப்போம். ஆனால் வசதியான குடும்பங்கள் இதையே வேற மாதிரி பண்ணுவாங்க. அவர்களுக்கு தனியா ஒரு ஃபேமிலி டாக்டர் இருப்பார். வெளியில் பார்த்தா இது ஒரு ஆடம்பரம் மாதிரி தெரியும். ஆனால் உண்மையில் இது அவர்களின் உடல்நல பாதுகாப்புக்கான மிகப்பெரிய முதலீடு. ஏன் அவர்கள் இப்படி ஒரு டாக்டரை வைத்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சா நாமும் அப்படிதான் செய்யணும்னு நினைப்போம். முதல்ல ஃபேமிலி டாக்டர் அவர்களோட குடும்பத்தை வருஷ கணக்கா பார்த்து வருவார். யாருக்கு என்ன அலர்ஜி, யாருக்கு சர்க்கரை வரலாறு, யாருக்கு மாரடைப்பு ரிஸ்க், குழந்தைக்கு என்ன வளர்ச்சி பிரச்சனை எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால் புதிய டாக்டருக்கு எல்லாம் ஆரம்பத்திலிருந்து விளக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இவர் தான் நம்ம குடும்ப டாக்டர்னு சொன்னாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி ஆகிடும். அடுத்த முக்கிய விஷயம், நோய் வருவதற்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்கிறது தான். சாதாரணமா நம்ம நோய் வந்த பிறகுதான் டாக்டரிடம் ஓடுவோம். ஆனால் ஃபேமிலி டாக்டர் இருந்தா சின்ன சின்ன மாற்றங்களையே கவனிச்சு இதுல கவனம் வைங்க, இப்போதே இதை சரி பண்ணுங்கன்னு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்து விடுவார். இதனால் தான் பெரிய ஆபரேஷன், நீண்ட கால மருந்து செலவுகள் எல்லாம் குறையும். மூன்றாவது, ஹாஸ்பிட்டல் சுற்றி போகும் அவசியம் இல்லாமல் ஆக்குவார். எந்த டெஸ்ட் தேவை, எந்த ஸ்பெஷலிஸ்டை பார்க்கணும், எந்த மருந்து அவசியம் இல்லைன்னு கூட அவர் தெளிவா சொல்வார். இதனால் தேவையில்லாத ஸ்கேன், தேவையில்லாத இன்ஜெக்ஷன், தேவையில்லாத மருந்து செலவுகள் எல்லாம் தடுக்கப்படும். நேரமும் பணமும் சேமிக்கப்படுது. அவசர நேரங்களில் இவர்களின் மதிப்பு இன்னும் அதிகமா தெரியும். நள்ளிரவு ரெண்டு மணிக்கு மார்வலி வந்தாலும், குழந்தைக்கு திடீர் காய்ச்சல் வந்தாலும் யாரை கூப்பிடுறதுன்னு குழம்ப வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே நம்பர் ஃபேமிலி டாக்டர். அவருடைய ஒரு ஆலோசனை பல நேரம் பெரிய பயத்தை குறைக்கவும், சரியான நேரத்தில் சரியான சிகிச்சை கிடைக்கவும் உதவும். மேலும் ஃபேமிலி டாக்டர் இருந்தா தேவையில்லாத மருந்தும் தேவையில்லாத டெஸ்டும் வராது. சில நேரம் ஒரு சின்ன பிரச்சனைக்கே பெரிய பெரிய ஸ்கேன்கள் எழுதுவாங்க. ஆனா குடும்ப வரலாறு தெரிந்த டாக்டர் உண்மையிலேயே தேவையா இல்லையா என்பதை சரியா முடிவு செய்வார். இதனால் உடலுக்கும் பண பையுக்கும் இரண்டுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். முக்கியமா வசதியானவர்கள் நினைப்பது ஒன்றுதான், நோய் வந்த பிறகு செலவு செய்வது அல்ல, நோய் வராம இருக்க செலவு செய்வதுதான் புத்திசாலித்தனம். அதுக்கான முக்கிய முதலீடுதான் இந்த ஃபேமிலி டாக்டர். அவர்களுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி டாக்டர் இருப்பது வங்கி இன்சூரன்ஸ் போல இல்ல, வாழ்க்கை இன்சூரன்ஸ் பாரி பாதுகாப்பு தரும் விஷயம்.